உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இனாங்கோவில்பட்டி கிளையில தான் நம்ம இப்போ இருக்கோம். இதில் வந்து இனாங்கோவில்பட்டி வந்து ஒரு ஊராட்சி. இந்த ஊராட்சியில் உள்ள கிளை தான் இப்போ பார்க்குறோம். இவங்க வந்து கட்சி அலுவலகம் வந்து புதிதாக வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த கட்சி அலுவலகம் அமைக்கிறது எப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் வந்து தங்களோட சொந்த பணத்தை போட்டு இந்த கட்சி அலுவலகத்துக்குரிய பேனர்ல இருந்து இங்கே வைத்திருக்கக்கூடிய கொடியிலிருந்து அதுபோக அந்த வெள்ளை அடித்து இதெல்லாமே சரி பண்ணி இந்த கட்சி அலுவலகத்தை வந்து அவங்களே உருவாக்கியிருக்கிறாங்க. இதில் வந்து ஒத்த ரூபா கூட வந்து வேறவங்க கிட்ட நிதியாக பெறலை. தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு இங்கே வந்து கட்சியை வளர்க்குறாங்க. இந்த சாதாரண இனாங்கோவில்பட்டி கிளையில் இது ஒரு ஊராட்சி தான். அந்த ஊராட்சியில் வந்து இப்படி கட்சியை வந்து வளர்க்குறாங்க. பாருங்க, இன்றைக்கி வந்து என்னென்னா தெருமுனை கூட்டம் நடக்குது. அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. இதில் வந்து தென்காசி பாராளுமன்ற வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்களால் வந்து இசைமதிவாணன் அவர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அப்படியே வேட்பாளர் இவங்க தான் அப்படிங்கிற அறிமுகமுமே இங்கே நடக்குது. என்னென்னா இப்போ சின்ன பிரச்சனை, அது மாதிரி என்ஐஏ ரெய்டு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பி தங்கிகள் வந்து வேலையை தொடங்கி களத்தில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. திமுகவில் இந்த மாதிரி இல்லை, அதிமுகவில் இந்த மாதிரி இல்லை, அது மாதிரி பாஜகவில் இல்லை, காங்கிரஸில் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அந்த வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. பாருங்கள்.
அதான் என் சிந்தனை மொழி. எல்லாம் என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கா அதை அவன் மீது ஒன்று கொடுத்து நான் நடத்தி காட்டணும் இல்லையான்னு பாரு. ஒருவேளை நான் செத்துட்டேன், ஆனா எழுதி வச்சுட்டு செத்துருவேன். எனக்கு பின்னாடி வர்ற என் தம்பி தங்கைகள், என் பிள்ளைகள் நிறைவேற்றி காட்டுவார்கள். அந்த கனவில் தான் இத்தனை பேரும் செத்துருக்கான். என் பேரன் வருவான், என் பேத்தி வருவா, சாதிப்பாளா, அந்த நம்பிக்கையில அந்த விட்டு போயிருக்கான். நான் சாதிச்சு காட்டுவேன். ஒருவேளை என் தோள்கள் தளர்ந்துருச்சு, இன்னொருத்தனை கொடுத்துட்டு சாவேன். விட்டுறாத ஆடா சொல்லிட்டு தான் போவேன். நீ ஒரு 5 ஆண்டா கொடுறா, நான் வழிகாட்டிடுவேன். டேய் பனைமரமாடா போடுறா, இண்டஸ்ட்ரி தொழிற்சாலையை போடுறா, பனைமரத்தை இப்படி பயன்படுத்துடா, டேய் வாழைத்தோப்பாடா, வாழை மரத்தை இப்படி பயன்படுத்த, கரும்பாடா இப்படி பயன்படுத்துறா, ஆடு மாடா இப்படி போடுறா, ஆடு மாடு புழுக்க சாணியை தூக்குறா, அங்க போறா 100 ஏக்கர்ல உரக்கிழங்கு போடுறா. டேய் இந்த மீத்தேன் ஈத்தேன் நம்ம புரித்தாவி ஈரக்குலைய இதயத்தை நோன்றாடா, நிறுத்துறா, பயோகஸ் போடா, வெளில போடா, இந்த மக்கிய ஆடு மாட்டு கழிவுல தயாரிடா, பயோகஸ் எவ்வளவு வேணாலும் தயாரிடா, கத்து கொடுத்து செத்து போய் அவன் காப்பாத்துருவான் என் பூமியை. நீ பாரா நடக்குதா இல்லையான்னு. இந்த 5-10 காசுக்கு என்ன நடக்குது பாரு. நீ ஒண்ணுமே செய்ய வேணாம்டா, ஒரே ஒரு ஓட்டை போட்டு நீ வீட்டுல படுத்துக்கடா, நாட்டை அண்ணன்ட்ட கூட நான் பாத்துக்கிறேன்டா. ஜெயலலிதா அம்மா மடிக்கணி இலவசம் கொடுத்தாங்க, சைக்கிள் இலவசம் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, மின் விசிறி கொடுத்தாங்க, மாவரைக்கிற எந்திரம் கொடுத்தாங்க, மசாலா அரைக்கிற எந்திரம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. தண்ணீரை மட்டும் ஏன்டா 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க சொல்றாங்க? ஏன் தண்ணீரை, தூய குடிநீரை இலவசமாக கொடுத்து விட்டா தண்ணீரை விற்கிற அக்கோ டின்லே அப்பலோ பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்டா இந்த அம்மாவுக்கு என்ன, அவன்கிட்ட இருந்து வர்ற கமிஷன் 500 crores 1000 crores நின்று விடும். அதனாலதான் கமிஷன் பாய்ஸ், புரோக்கர்கள் என்று சொல்றோம். மக்களின் நலனை விட தரகு காசுக்கு கையேந்தி நிற்கிறவன்டா இவனா தலைவன், இவனா தலைவன். இதுவா அரசியல்?
மக்களை பத்தி சிந்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? முதலமைச்சருக்கு, நாட்டின் முதல் குடிமகன், குடியரசுத் தலைவர், பிரதமருக்கு இந்த நாட்டில் என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அது கடைகோடி சுரண்டையில் வாழுகிற என் ஏழை தாய்க்கும் கிடைக்கணும். அதான்டா உண்மையான ஜனநாயகம், குடியாட்சி.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அப்ப தலைகீழா எல்லாமே மாறிடும். இவங்க வந்து பணத்துக்காக இந்த அரசியலை பண்ணல அப்படிங்கிறது மக்களுக்குள்ள ஆழமா போய் பதிஞ்சிரும். என்ன பதியும்னா, ஒவ்வொரு மக்களினுடைய மனதிலையும் என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வந்து 500 ரூபா வாக்குக்கு பணம் வாங்கிக்கிட்டு நம்ம ஓட்டு போட்டோம். ஆனா இந்த பையங்களை பாரு, 1500 செலவழிச்சு கட்சி கூட்டம் நடத்துறாங்க. கூட்டத்துக்கு சென்னைக்கு போனா போறாங்க, திருச்சிக்கு போறாங்க, ஒரு ஒரு போராட்டத்துக்கு போறாங்க. அப்ப இவங்க பண்ற அரசியல் என்னடா? அப்ப மக்களுக்கு வந்து சேவை செய்யணுங்கிற எண்ணம் தான் இவங்க கிட்ட இருக்கு முழுக்க முழுக்க. இதுல இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருமே எம்எல்ஏ ஆகணும், வாசநல்லூர்ல எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? இல்ல தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு எம்பி ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? யாருமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இருக்கோம், நமக்கு என்ன கிடைக்கும்? எம்பியாவும் ஆக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது, அதிகாரமும் கையில இல்ல. அப்ப நம்ம வந்து கொள்ளடிச்சுக்கலாமோ, இதுல கமிஷன் அடிச்சுக்கலாமா, அதுல கமிஷன், எதுலையுமே கமிஷன் அடிக்க முடியாது. ஒரே நோக்கம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரே நோக்கம் மக்களின் நலன் தான். அப்ப மக்களினுடைய நலன் என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மண்ணில் அரசியல் அப்படிங்கறது எதுவா வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு மக்களுக்கு அப்படிங்கிறத சிந்திக்கணும். இன்னைக்கு தலைவரா இருப்பான் காங்கிரஸ் கமிட்டி தலைவரா, நாளைக்கு மாறிடுவான். அதுக்கடுத்து பாஜக ஒருத்தன் தலைவரா இருப்பான், அடுத்த மாறிடுவான். அடுத்த ஒருத்தன் இந்த வருஷம் தான் கட்சியில வந்து சேர்ந்திருப்பான், அவன் தலைவரா மாறிடுவான். ஒருத்தன் வந்து ஐபிஎஸ் படிப்பான், ஐபிஎஸ் படிச்சுட்டு அங்க பிஎல் சந்தோஷம்னு ஒருத்தங்கிட்ட ஆர்எஸ்எஸ் கிட்ட போய் நோண்டிக்கிட்டு இருப்பான். அங்க போய் அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு தேவையான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் கர்நாடகாவில போய் ஆர்எஸ்எஸ்க்கு வேலை வைப்பான். இப்படி ஆர்எஸ்எஸ்க்கு கூலி வேலை பார்த்த கொத்தடிமை, அந்த கொத்தடிமையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து நீ ஐபிஎஸ் ரிசைன் பண்ணு, ஐபிஎஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தமிழ்நாட்டுல வந்து நல்லா புடுங்கு அப்படின்னு சொல்லி இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக்கி விட்டாங்க. அப்ப பாஜகவினுடைய மாநில தலைவரா அண்ணாமலை வந்துட்டாரு. அவரால் தமிழ்நாட்டுல என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன நினைச்சாலுமே தமிழ்நாட்டுல செய்ய முடியாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுடைய மலைகளை நொறுக்கி கடத்தப்பட்டாலும் அங்க அண்ணாமலை போனாருன்னா இங்க இருக்கக்கூடிய லாரிகள் வந்து கேரளாவுக்கு போக கூடாதுன்னு அவரால் சொல்ல முடியாது. இப்ப இங்க இருந்து போகக்கூடிய கனரக வாகனங்கள்ல இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி கேரளா கடத்துறாங்க. அதுல வந்து 12 வீல் இருக்கக்கூடிய வாகனங்களை கொண்டு போக கூடாது, 10 வீல் உள்ள வாகனங்களை தான் கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. அப்ப இங்க சிவேரி செக் போஸ்ட் இல்லையா, இங்க இருந்து எல்லா செக் போஸ்டும் தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா 10 வீலை தாண்டி தான் இருக்கும். ஆனா அது எப்படி செக் போஸ்டை தாண்டி போகுது? அதுக்கு ஒரு பயன்பட வேண்டிய, வண்டிக்கு 1 லட்சம் ரூபா போட வேண்டிய, 100 வண்டி போச்சுன்னா என்னாச்சு? 1 கோடி ரூபா ஆச்சு. அரசுக்கு வருமானம் தானே, ஏன் செய்ய மாட்டேங்காங்க? இதை வந்து திமுகவோ அதிமுகவோ எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேச மாட்டாங்க. நாம் தமிழர் மட்டும் தான் அந்த மண்ணில் பேசுவோம். இப்படி வந்து தேசிய கட்சிகள்லாம் இப்படி இருக்கு.
அப்ப தமிழ்நாட்டுல மக்களுக்கான ஒரு அரசியல் வந்து பண்ணணும். இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த அரசியலை வந்து பேசுது. எப்படின்னா காங்கிரஸோ திமுகவோ அதிமுகவோ எதுவுமே வந்து இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கடத்தணும், கடத்திட்டு போறாங்கன்னா அதை தடுத்து நிறுத்த மாட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல அணு உலைகளை வந்து வைக்கணுமா வேண்டாமான்னா அவன் அணு உலையை வந்து கொண்டு வரணும்னு தான் சொல்லுவான். இப்ப தூத்துக்குடிக்கு வந்து பிரதமர் மோடி வந்து வந்தாரு. தூத்துக்குடியில வந்து என்ன சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து பொருளாதாரத்துக்கு இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லல, துறைமுகத்தை கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட வளர்ச்சி அப்படிங்கிறத கார்பரேட்டுக்கு வேலை செய்யறது தான். இங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. யாருமே மலைகளை கடத்தணும்னு சொல்ல மாட்டாங்க. விமான நிலையம் கட்டுவாங்க, போர்ட்டு கட்டுவாங்க, இதான் பண்ணுவாங்க. இப்ப கல்பாக்கத்துல போய் அணுமின் நிலையத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. அதோட அணுக்கழிவை எங்க புதைப்பாங்கன்னு தெரியாது. 48,000 ஆண்டுகளுக்கு அந்த அணுக்கழிவுகளுடைய இது வந்து தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். வெளியில வந்ததுன்னா எல்லா மக்களையுமே பாதிக்கப்படும், தண்ணி காற்று எல்லாமே பாதிக்கப்படும். அப்ப இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கும் தேவையான அரசியலை யாருமே பேசல. ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணுல வந்து கல்வியை வந்து இலவசமா கொடுக்கணும், அது மாதிரி மருத்துவத்தை இலவசமானதா தரமானதா கொடுக்கணும், குடிநீரை வந்து தரமானதா இலவசமா கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் மட்டும்தான் அந்த மண்ணுக்காக தேவையா இருக்கு. அப்ப மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன ரைடு விட்டாங்க, இப்ப தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரை வந்து அண்ணன் இசைமதி வண்ணன் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்ப என்ஐஏ ரைடு போகுது, ஒண்ணுமே அங்க கிடைக்கல. அது மாதிரி என்ஐஏ ரைடுக்கு அப்புறமா சின்னத்தை வந்து முடக்கக்கூடிய வேலையை பார்த்தாங்க. சின்னமே இல்லை. நாங்க என்ன தொந்தரவு கொடுக்கணுமோ ஒன்றியத்தை ஆளுகின்ற அரசு வந்து கொடுக்கு. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியில வந்து யாருமே தளரல. ஒருத்தரும் இறங்கி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க தேர்தலுக்காக. அப்ப மக்கள் வந்து எந்த அரசியல் நமக்கான அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க போய் திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, திமுகவை சேர்ந்த ஐயா கருணாநிதி வந்து காமராஜர் என்ன சொன்னாரு தெரியுமா? எரும தோலைன்னு சொல்றாரு. முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு வந்து எரும மாட்டோட தோலை தான் அனுப்புவாங்க, இப்ப எரும மாட்டையே அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னவர் தான் கருணாநிதி. அந்த திமுகவுக்கு தான் வெக்கமட்டு போய் எல்லாரும் போய் வாக்கு செலுத்துறாங்க. ஒரு நேர்மையான ஆட்சியாளரை பார்த்து அப்படி பேசியிருக்காங்க. அதுக்கு என்ன, விருதுநகர்ல கருவாடு வித்த கருவாட்டுக்காரியோட மகன் காமராஜன் சொன்னவர் ஐயா கருணாநிதி. அந்த திமுகவிற்கு தான் நம்ம வாக்கு செலுத்திருக்கோங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஊழலாட்சி, அதுக்கு பாட்டில குடிச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு போய் வாக்கு செலுத்துறீங்க, அது எவ்வளவு பெரிய தவறு. அந்த நேர்மையான மனிதனை நீங்க கெடுக்கிற மாதிரி. அடுத்தது யாரு அப்படின்னா பாஜக, RSS காரங்க. ஐயா வந்து டெல்லியில தங்கி இருக்கும் போது ஐயாவை வந்து தங்கியிருந்த வீட்டை தீய வச்சு கொளுத்துனவங்க, காந்தியை சுட்டவனுங்க தான் RSS பாஜக. ஐயா மோடி பலர் வந்து கொண்டிருக்காரு. இப்படி கொலை செஞ்ச கொலகாரனுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துறீங்க. அப்ப மக்கள் வந்து சிந்திச்சுங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா திருடத்தான் செய்வான், அதிமுக திருடத்தான் செய்வான், பாஜக திருடத்தான் செய்வான். அப்ப அடுத்த தலைமுறையை சிந்திங்க, இந்த மண்ணை காப்பாற்றணும். இங்க இருக்கக்கூடிய செண்பகவல்லி அணையை கட்ட துப்பு இல்ல, அந்த அணையை கட்டுறதுக்கு துப்பு இல்ல எவனுக்குமே. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதினே கேரளா அரசு வந்து சொல்லுது. அப்ப அதை இங்க இருக்கக்கூடிய மலைகளையே நொறுக்கி அப்படியே கேரளாவுக்கு வந்து கடத்திட்டு போறானுங்க. ஆனா அந்த அணையை கட்ட முடியல. அப்ப மக்கள் சிந்திங்க, இவங்க வந்து அணையை கட்ட மாட்டாங்க. அப்ப மக்களினுடைய அடிப்படை தேவை, இயற்கை வளம் போனாலும் பார்க்க மாட்டாங்க, விவசாயம், கல்வி, மருத்துவம் எதையும் பார்க்க மாட்டாங்க. மக்கள் இதெல்லாம் இந்த அரசியல்லாம் உள்வாங்கி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க.
நமது நாம் தமிழர் கட்சியினுடைய தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் வந்து யார் அப்படின்னா ராயகிரியில பூர்வீகமானவர், இந்த மண்ணுல பிறந்தவர். அப்ப இந்த மண்ணின் மக்களினுடைய வேதனைகள் வந்து புரியும். இங்க இருக்கக்கூடிய விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை என்ன நிலைமையில இருக்கு, இந்த மக்களுக்கு அடிப்படையா என்ன தேவை அப்படிங்கிறது புரியும். அப்ப இந்த மண்ணில் பிறந்த இந்த மண்ணின் மகனுக்கு வந்து உங்களை வாக்கு செலுத்துங்க. அதை விட்டுட்டு திருட்டு பயிருக்கும் கொலைக்கார பயிருக்கும் உங்களுடைய வாக்குகளை செலுத்தாதீங்க. இந்த மண்ணின் மகனுக்கு செலுத்துங்க. ஒருத்தரும் வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. உங்க வீட்டுல எத்தனை பேரு செயினை வித்து போய் குடிக்கிறதுக்கு குடிச்சாங்க, எத்தனை பேரு தாலி எடுத்தாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க.